அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம புலாவு எப்படி பண்ணுறது, வெஜிடபிள் புலாவு எப்படி பண்ணுறது, ரொம்ப ஈஸியாக ஸ்பைஸியாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு நம்ம இந்த புலாவ், வெஜிடபிள் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மீல் மேக்கர் கிரேவி, அது ரெண்டும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். அதுக்கு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். நெய் விட்டுட்டு பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான பொருள்லாம் பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், அதை போட்டு வதக்கி எடுத்துக்கிறோம். வதக்கிட்டு ஒரு ஒரு கப்பு எல்லாத்துலேயும் ஒரு பீன்ஸ் ஒரு கப்பு, கேரட்டு, அடுத்தது உருளைக்கிழங்கு, இதெல்லாம் வந்து நறுக்கி எடுத்து வச்சுக்கிறோம். பட்டாணி இருந்தால் பட்டாணி போட்டுக்கலாம், நான் பட்டாணி போடலை. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த வெங்காயத்தில் போட்டு வதக்கிட்டு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி. நம்ம கொஞ்சம் அரிசி தான் செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கிறேன் எல்லாமே. ஒரு கப்பு பீன்ஸ் போட்டாச்சு. இதெல்லாம் ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு கப்பு கேரட்டு, அப்புறம் ஒரு கப்பு உருளைக்கிழங்கு. இது கூட பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாம், நான் போடலை. அடுத்தது இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டணும். வெங்காயம் இதில் வந்து தக்காளி சேர்க்கலை. புலாவுக்கு தக்காளி இல்லாமல் செஞ்சால் அந்த நெய் வாசனையோடு நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, வேறு எதுவுமே மிளகாத்தூள் தனியாத்தூள் எதுவுமே நான் சேர்க்கலை. பச்சை மிளகாயும் கரம் மசாலாவும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும் புலாவு. இதுக்கு ஒரு 1.5 பங்கு தண்ணி, 1.5 பங்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டோன்னே நம்ம ஒரு பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஊறின அரிசியை இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு எல்லா அரிசியும் போட்டுட்டு மூடி வச்சிடணும். இது ஈஸியாக செஞ்சு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். மத்தியானம் லஞ்சுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சூடாக சாப்பிடும்போது. இதை வந்து ஒரு குக்கரை மூடி விசில் விட்டு விசிலை வச்சு ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். அதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து மீல் மேக்கர் கிரேவி பண்ணிடலாம். அதுக்கு மீல் மேக்கரை நல்லா சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு தனியாக ஆற வச்சு வச்சிடணும். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி அதை வந்து வதக்கி எடுத்துக்கிறோம். வதக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம், ஒரு 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, அதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறோம். அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். அரைச்ச விழுதை அது கூட வதங்கினோன்னே அது கூட அரைச்ச விழுதை சேர்த்துட்றோம். அரைச்ச விழுதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறோம். இதுக்கு வந்து தேவையான அளவு மசாலா பொருள் என்ன சேர்க்கணும் அப்படின்னா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் நல்லா காரமாக வேணும்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், 2 ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கிறோம். வதக்கி நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிட்டு அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்தோடனே நம்ம மீல் மேக்கர் ஆறி இருக்கும். ஆறினோன்னே, ஆறலைனாலும் அதில் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி ஆற வச்சுட்டு அதை நல்லா பிழிஞ்சிடணும். அப்போ தான் அந்த வாடை இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா பிழிஞ்சிட்டு அந்த கொதிக்கிற அந்த கிரேவியில் நம்ம போடுறோம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா எல்லாத்தையும் சுத்தமாக இது நல்லா புரத சத்து, நல்லா உடம்புக்கு நல்லது. நம்ம புலாவுலேயும் நிறைய காய்கறியெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் நல்லா போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விடணும். நல்லா கிரேவி அது மேலே நல்லா பிடிச்சி நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே கிளறி விடணும். கிளறி விட்டு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். புலாவுக்கு ஏற்ற நல்ல தொட்டுக்க இதுதான். அடுத்தது இந்த 15 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுருந்தோம்ல, அது விசில் போயிடுச்சு, ஆறிடுச்சு. அந்த புலாவை எடுத்து பார்க்குறோம் பாருங்கள். அதை வந்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கூட அடியெல்லாம் பிடிச்சிருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நெய் போட்டிருக்கிறதுனால அது நல்ல சுவையாக இருக்கும். இதை வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப மணமாக இருக்கும். ரொம்ப ஸ்பைசியான பொருள்லாம் சேர்க்கலை, காரம்லாம் கம்மியாக இருக்கும். ரொம்ப மிளகாத்தூள்லாம் சேர்க்கலை. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நன்றி.